இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பில் புத்த சமயத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. சமயங்களுக்குள்ள உரிமைகளை பாதுகாத்து வருமாறு அதனை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாக காணப்படுகிறது. பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது கடமையாக இருக்கின்றது.
நான் தெளிவூட்டல் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும், அதற்கான வாய்ப்பை வழங்குங்கள். நேற்றைய தினம் திருகோணமலை கோட்டை சம்போதி அறநெறி பாடசாலை பாடசாலைக்குரிய விகாரையின் சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு அம ஏற்புடையதான ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நேற்றைய தின மானது இரவு புத்தர் சிலையொன்று அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான போலீசுக்கு அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. உடனடியாக போலீசார் அது தொடர்பாக நடவடிக்கைகள் மேற்கொண்டு குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட அவ்வாறு நேற்றைய தினம் தாபிக்கப்பட்ட குறித்த புத்தர் சிலை தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் குறித்த சிலைக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறித்த புத்தர் சிலையை அகற்றி அந்த பிரதேச மக்களது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் நேற்றைய தினம் அதாவது அவசர நிலைமையின் பிரகாரம் குறித்த புத்தர் சிலை வைப்பதன் காரணமாக வைத்ததன் காரணமாக அது ஏற்பட்டிருந்தது. மீளவும் அந்த புத்தர் சிலையினை அந்த விகாரையில் தாபிப்பதற்கு தாபிக்குமாறு போலீசார் கூறியிருக்கின்றார்கள். அது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மற்றும் கடற் கடற்கரை பாதுகாப்பு அமைச்சு அந்த பிரதேசத்துக்கு உரிய நடவடிக்கை அந்த அந்த நபர்களாலும் ஒரு முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு ஒரு சிற்றுண்டி சாலை அமைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக அது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நேற்றைய தினம் குறித்த புத்தர் சிலையானது அந்த புத்தர் சிலையின் பாதுகாப்புக்காக வேண்டி குறித்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. குறித்த அறநெறி பாடசாலையின் குறித்த விகாரையில் அதனை மீண்டும் அதனை அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறித்த காணி தொடர்பான பிரச்சனையானது நீதிமன்றத்திலேயே குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் வேண்டும். அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான தீ தீர்வுகளை அது தொடர்பான நடவடிக்கைகளை போலீசார் தற்பொழுது மேற்கொண்ட வண்ணம் இருக்கின்றார்கள். நீதிமன்றத்தின் கட்டளையின் பிரகாரமே அவை நடைமுறைப்படுத்தப்படும். குறித்த புத்தர் சிலையின் பாதுகாப்பு ஆனது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் புத்தர் சிலையின் பாதுகாப்பானது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறித்த புனித புத்தர் சிலையானது குறித்த விகாரையில் மீளவும் வைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட இருக்கின்றது. அது தொடர்பான நடவடிக்கைகளின் பின்னர் கட்ட நீதிமன்ற கட்டளையின் பிறகு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள.